வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday Chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
இந்த வாரம் வந்து முக்கியமா நம்ம வந்து சொல்லக்கூடிய பேசக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவே எதிர்பார்த்த, உலகமே எதிர்பார்த்த ராமர் கோயிலுடைய அந்த பிராண பிரதிஷ்டை தான். ஸோ இதுலயும் வந்து தமிழக அரசாங்கம் வந்து ஒரு பெரிய பாலிடிக்ஸ் வந்து பண்ணாங்க. காஞ்சிபுரத்துல ஒரு நிகழ்ச்சி வந்து நம்மளுடைய நிதியமைச்சர் கலந்துக்கிட்டாங்க. அதுல என்ன பிரச்சனைகள் நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா தெரியும். ஏன்னா அந்த ஆர்கனைசிங் கமிட்டியில வந்து நீங்க இருந்தீங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு கோயில்லையும் வந்து இந்த எல்இடி ஸ்கிரீன் வச்சு போடக்கூடாது, அப்புறம் வந்து அன்னதானம் வழங்கக்கூடாது.
அ ரொம்ப சரியா சொன்னீங்க. உலகமே வந்து ரொம்ப எதிர்பார்த்தது. அ பிரான்ஸ்ல இருந்து யூகேல ரிஷி சுனக் அவர்கள்ல இருந்து நீங்க பார்த்திருப்பீங்க, அவ்வளோ வீடியோஸ் நமக்கு வந்தது. உலக நாடுகள் எல்லாம், அது ஆஸ்திரேலியாவா இருக்கட்டும், கனடாவா இருக்கட்டும், எல்லா நாடுகள்லயும் அவ்வளவு அழகா அஹ் விழா எடுத்து கொண்டாடினாங்க. ஆனால் தமிழகத்துல மட்டும், திராவிடம் பேசுற தமிழகத்துல, சமூக நீதி பேசுற தமிழகத்துல, பெரும்பான்மையாக இந்துக்கள் வாழ்கிற அஹ் இந்தியாவுல தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஒரு கோயில்ல வந்து நீங்க பெரிய அளவுக்கு சிறப்பு பூஜைகள் பண்ணக்கூடாது, அன்னதானம் பண்ணக்கூடாது, அஹ் வந்து எல்இடி ஸ்கிரீன்ல வந்து தனியார் இடங்கள்ல கூட நீங்க பண்ணக்கூடாது, இதெல்லாமே தடுத்தாங்க. கேட்டா வந்து முதலமைச்சரே வந்து ஒரு மூன்றாம் தர பேச்சாளர் மாதிரி அஹ் பொய் செய்திகளை பரப்பும் வாட்ஸ்அப் பாஜக யூனிவர்சிட்டி அப்படின்ட்டுலாம் நிதியமைச்சரை பார்த்து பேசினதை நாம பாக்குறோம். அது வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில அவங்க நடந்துகிட்டது இருந்தது. ஆனால் இது வந்து ஒரு விதத்துல நல்லது. நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம், இவர்கள் போடுற வேஷம் மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு. அதனாலதான் அண்ணாமலை சார் அவர்கள் சொல்லுவாங்க, வெங்காயத்துல தோல் உரிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அதோட ஒரு லேயர் வந்து அன்னைக்கு உறிஞ்சது நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன்னா அந்த காஞ்சிபுரம்ல பர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுத்துட்டு ஒரு ஒன்றரை ஏக்கர் உடைய தனியார் இடத்துல அவங்களோட பர்மிஷனோட எடுக்கப்பட்ட அந்த வேலைகளை நடுராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும், ஏன்னா ஈவினிங்ல இருந்து மத்தியானத்துக்கு மேல ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஆரம்பிச்சா பொதுமக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிரும் இல்லையா, அப்ப ஏன் நீங்க இதை பண்றீங்கன்னு கேட்பாங்கன்றதுனால நைட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக்கு மேல அங்க வந்து அங்க இருக்கக்கூடிய போடப்பட்ட விஷயங்களை எல்லாத்தையும் வந்து தடுத்து கொஞ்சம் பொருளை அஹ் சீஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி வேலைகள் எல்லாமே பண்ணாங்க. சண்டே அன்னைக்கு நைட் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் அவங்க பெர்மிஷனே கொடுக்கல. அப்ப கூட வந்து கோயிலுக்குள்ளார கா காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ஆதீனம் மடத்துக்கு சொந்தமான அந்த காமாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளார வைக்கிறதுக்கு கூட அவ்வளவு பிரச்சனைகள் பண்ணி பெர்மிஷனை கொடுக்காம, அதற்கு பிறகு எல்இடி போடக்கூடாதுன்னு சொல்லி, அதாவது லைவ் ஸ்கிரீனிங் பண்ணக்கூடாது அப்படிங்கிற வாய்மொழி விஷயத்தோட தான் அதுக்கு அலோவே பண்ணாங்க. நாம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த மாநகர ஆன்மீக பேரவையோட சேர்ந்து அந்த நிகழ்ச்சிகளை வந்து நம்மளுக்கும் நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்ப பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, மறுநாள் காலையில நிகழ்ச்சி வந்து எப்படி நடக்குதுன்னா, பெரிய அஹ், ராமர், சீதை, லக்ஷ்மண், ஹனுமாரோட ஒரு சிலைகள் மாதிரி அந்த இடத்துல வச்சு கீழே வந்து ஒரு ஆயிரம் பேர் உட்காரக்கு வசதி செஞ்சு பஞ்ச ரத்ன கீர்த்தனைகள், உபன்யாசம் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்ப வந்து அவங்க சொன்னாங்க, நாங்க ராமருக்கு பக்கத்துல உள்ள இடத்துல உட்காரல, கீழே உட்கார்றோம்னு. அப்ப நீங்க கீழே உட்கார்ந்தீங்க அப்படின்னா பின்னால இருக்கிறவங்களுக்கு தெரியாது சேர் போடும்போது. அதற்காக ஒரு எல்இடி ஸ்கிரீன் வந்து அந்த இடத்துல வைக்கப்பட்டிருந்தது, அந்த நிகழ்ச்சியை அப்படியே பாக்குறதுக்காக. அதை கூட நீங்க பாத்தீங்கன்னா காலையில ஒரு எட்டே கால் போல வந்து இதை நீங்க ரிமூவ் பண்ணாதான் நாங்க வந்து ப்ரோக்ராமே ஸ்டார்ட் பண்ண விடுவோம்னு. அப்ப கூட வந்து மத்திய அமைச்சர் நினைச்சிருந்தா அந்த இடத்துல பிரச்சனை பண்ணிருக்க முடியும், என்னை மீறி என்ன செய்வீங்கன்னு பார்த்திருக்க முடியும். ஆனால் அவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு அவங்க சொன்னாங்க, வெர்டிக்ட் நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் கொடுத்திருக்காங்க, Tamil Nadu ல ஹைகோர்ட்ல கேஸ் கொடுத்திருக்காங்க, அந்த வேர்டிக்ட் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்னு சொல்லி அவர்கள் அந்த எல்இடியை நீக்கும் போது கூட அவ்வளவு பொறுமை காத்தாங்க. இவர்கள் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, எப்படியாவது இவங்க பிரச்சனை பண்ணுவாங்க, அப்படி பிரச்சனை ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து போக்கஸ் ராமர் போயிடுவாரு, இந்த இந்த பிரச்சனையவே போக்கஸ் பண்ணி காமிச்சிடலான்ட்டு. ஆனால் நமக்கு வந்து கடவுளோட அருள் நமக்கு பரிபூர்ணமா இருக்குன்றதுடைய உச்சபட்சம் தான் அது. ஒருத்தர் கூட சின்ன சலம்பல் கூட இல்ல. சரி நீ என்ன பண்றியோ பண்ணட்டும், நம்ம வந்து கடவுள்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்கிறோம், அவர் இங்க வர்றதுக்கே ஐநூறு வருஷம் ஆயிருக்கு, சட்ட போராட்டம் நடத்தவே நூத்தம்பது வருஷம் ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த நிகழ்வுக்காக நாம வந்து எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு வெயிட் பண்ணாங்க. அதே போல இறைவன் அருளால பத்து மணிக்கு மேல பெர்மிஷன் வந்தது. அந்த பத்தரை மணிக்கு மேலதான் திரும்பவும் ஒரு எல்இடி அங்க பொருத்தி காமிக்க முடிஞ்சது. ஆனால் வாய் கூசாம அஹ் அறநிலைத்துறை அமைச்சர் சொல்றாரு, நம்ம அப்படி எந்த ஒரு உத்தரவும் கொடுக்கலன்னு. ஆனால் சமூக வலைத்தளங்கள்ல போன் பண்ணி கேக்குறத நம்ம பார்த்தோம். ஒரு போலீஸ்காரங்க வந்து அன்னதானத்தை தடை பண்ணதுக்கு என்ன ரீசன் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, மெனு நீ என்ன மெனுன்னு குடுக்கல, அதனால நாங்க இந்த அன்னதானத்தை ஸ்டாப் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் வந்து ஒரு கேவலமான ரீசன்ஸ் சொல்ல முடியுமோ, அதாவது முழுக்க முழுக்க
அதாவது இதை விடவும் கேவலமா கீழ்த்தரமா நீங்க சொன்னீங்க, மூன்றாம் தர பேச்சாளர் மாதிரி முதல்வர் பேசினாரு அப்படின்னு. அது வந்து நிச்சயமா உண்மையான ஒரு வார்த்தை. ஏன்னா பல இடங்கள்ல வந்து அவங்க சொன்ன காரணங்கள், அதாவது காவல்துறை சொல்ற காரணங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து சர்ச் இருக்கு, அதனால நீங்க பார்க்க கூடாது, அந்த இடத்துல வந்து மசூதி இருக்கு, அதனால நீங்க பார்க்க கூடாது. சி இவங்க வந்து என்ன சொல்றதுன்னா, மத சார்பற்ற ஒரு அரசாங்கம், சமூக நீதி காக்கும் அரசாங்கம் அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் எத்தனையோ இடத்துல உங்க வீட்டு பக்கத்துல கூட மசூதி இருக்கும், அங்க அஞ்சு முறை வந்து தொழுகை நடத்துறாங்க. எந்த ஒரு இந்துவும் அதுக்கு வந்து அப்செக்ஷன் தெரிவிச்சது இல்ல. உங்க வீட்டு பக்கத்துல வந்து ஒரு சர்ச் இருக்கும், ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அங்க வந்து காலையில வந்து அந்த பூசைகள் நடக்குது. அதாவது காலையில அஞ்சு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு பூசை வந்து நடக்கதான் செய்யுது. அங்க நிறைய பேர் வருவாங்க, நிறைய வாகனங்கள் வந்து நிறுத்துவாங்க, மக்கள் போவாங்க. பல இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா வெளியில வண்டி நிறுத்துறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா இந்துக்களோ இல்ல அந்த மதத்தை சாராதவர்கள் கூட அவங்க வீட்டுல வந்து இடம் இருக்கு, இல்ல பக்கத்துல வந்து காலி இடம் இருக்குன்னா வண்டியை ரோட்ல நிறுத்தாதப்பா, இங்க நிறுத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது மக்கள் என்னைக்குமே சகோதர சகோதரிகளா ஒரு ஒரு பாசத்தோட அப்படிதான் இருக்கிறாங்க.
<coughs>
ஆனா இந்த அரசாங்கம், குறிப்பா திமுக அரசாங்கம் வந்து இந்த மத அரசியலை வந்து கையில எடுத்திருக்கிறாங்க. இவ்வளவு நாள் இவங்க சொல்றது என்ன அப்படின்னா, பாஜக வந்து மத அரசியலை கையில எடுக்குது அப்படின்னா. ஆனா இன்னைக்கு தமிழக மக்களுக்கு ரொம்ப தெல்ல தெளிவா தெரியுது, மதத்தை வச்சு ஜாதியை வச்சு அரசியல் பண்ணக்கூடியது யாரு அப்படின்னா திமுக. ஏன்னா இந்த விஷயத்துல இவங்க இவங்களுக்கு இருக்கக்கூடிய வேலிட் பாயிண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கலாம். ஆனா அவங்க சொன்ன காரணங்களை பாத்தீங்க அப்படின்னா, ஒண்ணு நீங்க சொன்னீங்க மெனு சரியில்லை அப்படின்னீங்க. அடுத்தது என்ன பண்றாங்க அப்படின்னா, முஸ்லிம்களை உள்ள எடுத்துட்டு வராங்க, கிறிஸ்துவர்களை உள்ள எடுத்து வராங்க. இவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. இவங்க ஓகே, இதனால வந்து சட்டம் ஒழுங்கு பாதிக்கும் அப்படின்னா அரசாங்கம் அதை எப்படி கையாளணும் அப்படின்றத கையாளணும். அதை விட்டுட்டு இவங்க வந்து இந்த மத கலவரத்தை தூண்டக்கூடிய அளவுக்கு வந்து நடந்துகிட்டது அப்படின்றது இன்னைக்கு மக்களுக்கு தெரிய வருது. இதை விட கேவலமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இளைஞர் எழுச்சி மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடு நடத்தினாங்க.
<laughs>
அதுவும் இல்லாம தமிழக உரிமைகளை காக்கக்கூடிய ஒரு மாநாடு அப்படின்னு நடத்தினாங்க. அந்த மாநாட்டுல அவங்க நிறைவேற்றிய தீர்மானங்கள்ல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு சதவீதம் அவங்க குடும்பத்தினுடைய தீர்மானங்களா தான் இருந்தது. அந்த தீர்மானங்களையும் நீங்க பார்த்திருப்பீங்க, படிச்சிருப்பீங்க.
<laughs> ஆ ஆமா சார். அதாவது அம் அப்பா அப்பான்னு சொல்ல முடியாதனால தலை தலைவர். இந்த விழாவிற்கு வந்து அனுமதி குடுத்த தலைவருக்கு வந்து நன்றி சொல்லி தீர்மானம். ஆயிரம் ரூபாய் காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ்க்கு குடுத்ததுக்கு தீர்மானம். அ நன்றி சொல்லி தீர்மானம். அ வந்து ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்ததற்கு நன்றி சொல்லி தீர்மானம். அ பஸ் இலவசமா உட்டதுக்கு தீர்மானம்.
இதை நீங்க சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா நான் நினைக்கிறேன் விவேக் அண்ட் வடிவேல் காமெடின்னு நினைக்கிறேன். அதாவது அப்பா ஆட எங்க அக்கா அதை வாசிக்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க தெரியும். அந்த மாதிரி அந்த குடும்பமே ஒவ்வொரு குடும்பம் ஒண்ணு ஒண்ணு பண்ணுது.
<laughs>
குடும்பத்து உறுப்பினர்கள் ஒருத்தர் வந்து கொடியேத்த, ஒருத்தர் வந்து விளக்கேத்த, ஒருத்தர் வந்து இதை பண்ண, அதாவது அந்த குடும்ப நிகழ்ச்சிய தமிழகத்துல இருக்கக்கூடிய இளைஞர்களை ஏமாத்தி அவர்களை வந்து மடைமாற்றம் செஞ்சு நடத்தப்பட்ட ஒரு மாநாடு தான் இந்த மாநாடு. இந்த மாநாட்டினால இந்த தமிழக மக்களுக்கு என்ன பயன் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
சார் பயன் இருக்கும் சார். அவர்களுடைய இந்த Tamil Nadu க்குள்ள தானே அவர்களுடைய அ இருநூறு ரூபாய் உடன்பிறவா சகோதரர்களும் இருக்கிறாங்க. அந்த ஊப்பிகளுக்கு வந்து டைரக்ட்டா வந்து க அ நான்வெஜ் போட்டிருக்கிறாங்க. அதையும் அ சமைக்காத கறியெல்லாம் தூக்கிட்டு போனாங்க. டின் டின்னா எண்ணெய தூக்கிட்டு போயிட்டாங்க. அ அவர் வந்து அறிக்கை வாசிச்சுக்கிட்டு இருக்காரு. பின்னால உட்கார்ந்து சீட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு க பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட சேர் காலியா இருந்தத நாம பார்க்கிறோம். அ ம நான்காவது தலைமுறையாக ஒருவரை அஹ், மேடைக்கு ஏத்தி பின்னால உட்கார வச்சிருந்தாங்க, பார்த்திருப்பீங்க உதயநிதி அவர்களுடைய மகன் இன்பநிதியை. ஏன்னா அமைச்சரே சொல்லியிருக்கிறாரு, இன்பநிதியை அமைச்சராக்குவதையும் நாங்க எங்க கண்ணால பாக்கணும்ட்டு. கழகத்திலேயே இன்னைக்கு இருக்கக்கூடிய மூத்த தலைவர் துரைமுருகன் அவர்கள் நாங்க இன்பநிதிக்கு கீழேயும் ஒர்க் பண்ணதுக்கு தயாரா இருக்கோம்னு சொன்ன பிறகு நம்ம அங்க வந்து இதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது.
அவர் அதை சொன்னதுக்கு நீங்க சந்தோஷப்படணும். கடவுளோட அருள் இருந்தா நான் உதயநிதியோட மகனுடைய அரசாங்கத்திலயும் நான் அமைச்சரா இருக்கணும் அப்படின்னு சொல்லாம விட்டுட்டாரு. ஏன்னா இப்படித்தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. நீங்க சொன்னீங்க, அதாவது இளைஞர் மாநாடு, ஏதோ உதயநிதி அவர்கள் வந்து இளைஞர்களை வந்து பெரிய எழுச்சி எடுத்துட்டு வர போறதாகவும் தமிழகத்தை தலைக்கு மேல தூக்கி வைக்க போறதாகவும் மக்கள் வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவர் பேசக்கூடிய அந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய அவர்களுடைய கட்சிக்காரர்கள், பிரியாணி சாப்பிட வந்தவங்க, ஐநூறு ரூபாய் காசு வாங்க வந்தவங்க உட்கார்ந்து சீட்டாடிக்கிட்டு இருக்கிறான். அதுல ஒருத்தன் உட்கார்ந்து பாயிண்ட் வேற எழுதுறான். சோ இதுதான் இந்த எழுச்சி மாநாடா இந்த தமிழகத்துல நடந்திருக்கு. மெயினா அந்த மாநாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கொள்ளைக்காரர்கள், திருடர்கள், சூதாட்டக்காரர்கள், குடிகாரர்கள் இவர்களுக்காக நடத்தப்பட்ட ஒரு மாநாடுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த கொள்ளடிக்கிறவன், திருடுறவன் எல்லாம் சமையல் ஐட்டத்தை திருடிக்கிட்டு போயிட்டான். சூதாடுறவன் உட்கார்ந்து ஒரு பக்கம் சீட்டாடிக்கிட்டு இருக்கான். அதாவது குடிக்கிறவன் குடிகாரன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சைட்ல குடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். சோ இதற்காக நடத்தப்பட்ட ஒரு மாநாடு. அது வந்து எழுச்சி மாநாடு அப்படின்றத விட ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக நடத்தப்பட்ட மாநாடு அப்படின்னு தான் இருந்தது. நீங்க இதுல நடுவுல வந்து டாஸ்மாக் அப்படின்னு சொன்னீங்க. அதை சொல்லும் போது ஒரு விஷயத்த நான் இங்க சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். டாஸ்மாக பத்தி, அதாவது இல்லீகலா டாஸ்மாக்ல எப்படி வந்து விற்பனை நடக்குது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். திருப்பூர் ஏரியா, அந்த ஏரியால நடக்கக்கூடிய அந்த இல்லீகல் சேல்ஸ பத்தி ஒரு ஸ்டோரி போட்ட ஒரு பத்திரிகையாளரை வந்து இன்னைக்கு வெட்டி இருக்கிறாங்க. அதாவது கண்டந்துண்டமா வெட்டி இருக்கிறாங்க. சோ இதுதான் இன்றைக்கு இந்த ஆட்சியில நடக்கக்கூடிய அந்த சமூக நீதி. அது மட்டும் இல்ல, அவர் வந்து இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு ஒரு அஞ்சாறு மணி நேரத்துக்கு முன்னாடியே போலீஸ்க்கு போன் பண்ணி சொல்லியிருக்காரு, எங்க வீட்டை வந்து நோட்டம் பாக்குறாங்க, எங்க அப்பா கிட்ட வந்து அட்ரஸ் கேக்குறாங்க, என்னை வந்து ஃபாலோ பண்றாங்க, என் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லியும் கூட எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இன்னைக்கு அந்த ஜேர்னலிஸ்ட் வெட்டுப்பட்டு இருக்கிறார். சோ இதற்காக கூட குரல் கொடுக்கல இந்த ஜேர்னலிஸ்ட் அப்படின்னும் போதுதான் இவர்கள் வந்து பியூர்லி அந்த இருநூறு ரூபா வாங்கிட்டு அதற்காக வாழக்கூடியவர்கள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரிய வருது இன்னைக்கு.
சார். ஆனா போராடி இருக்காங்க சார். எதுக்கு தெரியுமா போராடி இருக்காங்க? Annamalai அவர்கள் பத்திரிகையாளர்களை சரியா ட்ரீட் பண்ணல அப்படிங்கிறதுக்காக நடுநிலைமையா பத்திரிகை நடத்துகின்ற இல்ல ஊடகவியலாளர்னு பேர் எடுத்துக்கிட்டு இருக்கிற குணசேகரன் அவர்கள்ல இருந்து, அஹ் என்ராம்ல இருந்து, ஹிந்து என்ராம்ல இருந்து அத்தனை பேரும் வந்து போராட்டம் நடத்தி பேசுறாங்க. இது அது அவர்கள் யாருக்கு சாதகமானவர்கள்ங்கிறது இன்னைக்கு உலகுக்கே தெரியும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த நியூஸ் செவன் நடந்த விஷயத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட இப்ப வரைக்கும் பேசல அப்படிங்கிறது தான் நமக்கு வருத்தம். இவர்கள் தான் சமூக நீதி பேசக்கூடியவர்கள், இவர்கள் தான் ஜனநாயகம் பேசக்கூடியவங்க.
ட்விட்டரைய வந்து இந்திய அரசு நீ தப்பா கையாண்டா நான் உன்னை பேன் பண்ணுவேன்னு சொன்னாங்க அப்படின்னா அது வந்து ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கிறதுன்னு பேசுவாங்க. இன்னைக்கு அந்த பையனுக்கு நடந்த விஷயம் இன்னைக்கு அவனாக இருக்கலாம், நாளைக்கு நீங்க ஒரு பக்கமா பேசுற உங்களுக்கு நீங்களாக கூட அதுல இருக்கலாம். அப்ப அதற்கு கூட குரல் கொடுக்கல அப்படிங்கிறது தான் நாம இங்க நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட். யாரெல்லாம் வந்து நடுநிலைமைன்னு பேசுறாங்களோ அந்த நடுநிலைமைவாதிகள் யார் பக்கம் பேசுறாங்க, யார் கூட இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக்கு. எப்படி வந்து ஒரு ராமர் வந்து நீங்க அஹ் நோன்பு கஞ்சி குடிச்சாலும் கிறிஸ்துமஸ்க்கு கேக் கட் பண்ணாலும் மத சார்பின்மை, ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை இதை நடத்திருக்கணும். அப்ப நீங்க நடத்தல, அப்ப நீங்க செக்யூலரிசம் பேசுறீங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய உண்மையான செக்யூலரிசம் என்னன்னு ஒரு வாரத்துல வெங்காயத்தோட எத்தனை தோல் தான் உரியுதுன்னு பாருங்க. அதுதான் நாம பார்த்துட்டு இருக்க கூடிய விஷயங்கள். ஒரு பக்கம் தப்பான நபருக்கு சப்போர்ட் பண்றது, இன்னொரு பக்கம் சரியான நபருக்கு சப்போர்ட் கூட பண்ணாம இருக்கிறது. இத்தனை பொதுமக்களையும் தடுத்து நிறுத்தி ஒரு கோர்ட்டுக்கு போய் ஹிந்து தன்னுடைய ரெகுலரான ஆக்டிவிட்டிஸை செய்யக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு இந்த Tamil Nadu ல நிலைமை மாறி இருக்குது அப்படின்னா அதற்கு முழுக்க முழுக்க காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதலமைச்சர் தான் அதற்கு பொறுப்பு. இதற்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டியவர் தன்னுடைய பல்லாவரம் எம்எல்ஏ பல்லாவரம் எம்எல்ஏ அவர்களுடைய மகன் மருமகள் வீட்டில் நடந்த கொடுமையை பத்தி இன்னைக்கு ஒருத்தர் கூட வாய் பேசல பாருங்க. ஏன் அப்படின்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, அது தனிநபர் விஷயம். Tamil Nadu ல அவங்க கட்சி செஞ்சா அது தனிநபர், ஆனால் உன்னாவிலேயோ உத்தரப்பிரதேசத்திலேயோ ஒரு விஷயம் நடந்ததுன்னா அதுக்கு வந்து டெல்லியில இருக்கக்கூடிய modi பதவி விலகணும்னு பேசுவாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து அவ்வளவு ஒரு கொடுமை நடந்திருக்குது. அந்த கொடுமையை சொல்லும் பொழுது கூட அவங்க தலைமறைவாகி ஆஹ் வந்து அவங்களுக்கு ஜாமீனுக்கு எப்படி அப்ளை பண்ணி அதற்கு பிறகு சரணடைந்து அதே நாளில் ஜாமீன்ல வெளிவரத்துக்குள்ள வேலையெல்லாம் பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த விதமான நியாயம் நமக்கு தெரியல. எதற்கெடுத்தாலும் வாய் பேசுகிற ப ரஞ்சித் ரஞ்சித் அவர்கள் ராமர் கோயில் விழாவை பத்தி பேசும் பொழுது, விழா நடந்துகிட்டு இருக்கு அன்னைக்கு பேசுறாரு, கற்பூரம் ஏத்தலைன்னா உங்களை தீவிரவாதின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி. இது எவ்வளவு பெரிய அஹ் ஒரு அற்பத்தனமான ஒரு விஷயம் பாருங்க. நீங்க வந்து உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கடவுளை நம்புகிறவங்களை நீங்க எப்படி முட்டாளாக்குறீங்கன்னு பாருங்க. எங்கேயோ நடக்கிற விஷயத்தை ராமராஜ்யம் அமைந்தால் இந்தியா அழிந்துடும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் பேசுறாங்க. ஆனால் இந்த ரேகாவிற்கு எதிராக இவர்கள் இருவரும் ஒரு அறிக்கையோட, அதுவும் நாலஞ்சு நாள் கழிச்சு கரடியே காரி துப்பின மாதிரி சோசியல் மீடியா ஃபுல்லா நீங்கெல்லாம் எங்க போனீங்கப்பா, உங்களோட சமூக நீதி என்னாச்சுன்னு கண்டினியூஸா வந்து அவருக்கு டேக் பண்ணி போட்டதுக்கு பிறகு ஒரு அறிக்கையோட வேலையை முடிச்சுட்டாங்க அப்படிங்கிறத நாம பாக்குறோம். இதுதான் இவர்களுடைய ஜனநாயகம், இதுதான் இவர்களுடைய சமூக நீதி. அவர்கள் யாருக்குமே, அவர்கள் குடும்பத்தை தவிர யாருக்கும் உண்மையாக இல்லை அப்படிங்கிறத இந்த ஒரு வாரத்துல ராமர் பல்வேறு விஷயங்கள் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டியிருக்கிறார்.
இல்ல, நிச்சயமா மக்களுக்கு வந்து இதை வந்து உணரக்கூடிய பல விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் அவங்க எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா திமுகவினுடைய ஒரு செய்தி தொடர்பாளர்கள் மாதிரி தான் இருக்கிறாங்க. சோ மக்களுக்கு இது வந்து தெல்ல தெளிவா தெரியுது. நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் நடக்க போகுது. சோ Annamalai அவர்கள் வந்து அவருடைய அந்த பாத யாத்திரைய பிப்ரவரி இரண்டாவது வாரத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப ஃபாஸ்டா பண்ணிட்டு இருக்காரு. சோ தொடர்ந்து ஒரு இருபது இருபத்தி ஒரு நாட்கள் ரெஸ்டே இல்லாம ஒவ்வொரு நாளைக்கும் மூன்று தொகுதிகள் வந்து போறாரு. சோ இது முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து தேர்தலுக்கான பணிகள் தொடரும். நிறைய விஷயங்கள் நடக்க போகுது, நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. சோ மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சோ இப்பொழுதாவது வரக்கூடிய தேர்தல்ல மக்கள் வந்து மனம் மாறி அவங்க வந்து திங்க் பண்ணணும். அதாவது என்ன பண்றாங்க இந்த ஆட்சியாளர்கள், அதாவது மத சார்பற்ற ஆட்சின்றாங்க, ஜாதியை ஒழிச்சிட்டோம் அப்படின்றாங்க. ஆனா இது எதுவுமே ஒழிக்கல, எதுவுமே நடக்கல அப்படிங்கிறது இன்னைக்கு தெரியுது. சோ மக்கள் வந்து சிந்தித்து செயல்படுவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி சார். நன்றி, வணக்கம்.